ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அகண்ட காவேரி பகுதியில் பெரியவா சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் முகாம் செய்திருந்த இடத்துக்கு அருகிலிருந்த தென்னந்தோப்புக்கு போனார்கள். தோப்பு மரங்களில் நூற்றுக்கணக்கான காகங்கள் இருந்தன. உடன் வந்திருந்த ஒரு பையனை பார்த்து, இந்த காக்கைகளை எல்லாம் கத்தச் சொல்லட்டுமா என்றார்கள். பெரியவா பையனுக்கு என்ன பதில் சொல்வதென்று புரியவில்லை. இதோ பார் என்று சொல்லிவிட்டு காகத்தைப் போலவே கா கா என்று கத்தினார்கள். பெரியவா ஓகே, எல்லா காகங்களும் கோரசாக எதிரொலி கொடுத்தன. பெரியவா சொன்னார்கள், காகங்கள் கத்துகின்றன, நிறைய விருந்தாளிகள் வருவார்கள் என்று சூசகம். நிறைய சாப்பாடு தயார் பண்ண சொல்லு, நிறைய சமைத்தால் எல்லாம் வேஸ்டாகி போகும், சாப்பிடுவதற்கு மனிதர்கள் எங்கே என்று சிஷ்யர்கள் சங்கடப்பட்டார்கள். பக்கத்து ஏதோ ஊரில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டமாம். அந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள் பெரியவா அருகில் இருப்பது தெரிந்ததும் தரிசனத்துக்கு வந்துவிட்டார்கள். எல்லோரையும் சாப்பிட்டு விட்டு போகும்படி பெரியவா பணிந்தார்கள். கடைசியில் ஒரு பிடி சோறு மிஞ்சவில்லை. ஸ்ரீ அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.